ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி காலையிலே நான் வந்து மொச்சக்கொட்டை காரக்குழம்பு வைக்க போகிறேன். அதை தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். பாருங்கள், மொச்சக்கொட்டை நல்லா வேக வச்சு வச்சுக்கிட்டேன். 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 100 கிராம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன தக்காளி பழம், மண் தக்காளி விதை, சுண்டக்காய் விதை, வத்தல், சரி விதைன்னு சொல்லிட்டேன், வத்தல், கருவேப்பிலை. இது பாருங்கள், எண்ணெய், கோல்டு வின்னர் எண்ணெய். இது வந்து நல்லெண்ணெய் 100 கிராம். தொட்டுக்க வந்து இன்றைக்கி அப்பளம் தான் எங்கள் வீட்டில். இதை பாருங்கள், லெமன் சைஸில் புளி எடுத்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அது கூட வந்து கசகசா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வானல் வச்சு காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுலேயே அப்பளம் பொரிச்சுக்க போகிறேன், அதனால தான் நிறைய எண்ணெய் ஊற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கேன். பாருங்கள், அந்த அப்பளம் பொரிச்ச எண்ணெயிலே நம்ம வந்து இந்த சுண்டக்காய் வறுத்து மண் தக்காளி வறுத்தெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வந்து பூண்டுலாம் வதங்கிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 1/4 கிலோ சேர்த்துருக்கேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்குது. சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோவும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சின்னதாக ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் லைட்டாக நம்ம எண்ணெயை வெங்காயத்தெலாம் ஒதுக்கி விட்டுட்டு லைட்டாக வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு போடுறதுக்கு, அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த பாருங்கள், நல்லா பொரியுது பாருங்கள், வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச மொச்சக்கொட்டை அந்த தண்ணி ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். புளி கரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ புளி கரைச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ 100 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து மேலே திரிஞ்சு வந்தோடனே தேங்காய் பால் சேர்த்து குழம்பு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். நல்லெண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக கொச்சி வந்துடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், இப்போ தேங்காய் ஊற்றி நல்லா கலக்கிட்டு இருக்கோம். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. பாருங்கள், சூப்பராக மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூடாக இருக்குது, சூப்பராக இருக்கும். இந்தமாரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கூடவே கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.